நீங்கள் கேட்கவிருப்பது Pasi சிறுகதை. எழுதியவர் பெருமாள் முருகன். ஒலி வடிவில் வழங்குபவர் அரவிந்தன். முருகேசு தன் உறவினர் வீட்டு திருமணத்திற்கு போயிருந்தான். அவன் மனைவியையும் அங்கே வரச் சொல்லியிருந்தான். அவன் ஊரிலிருந்து மூன்று மணி நேரப் பயணம். அவன் மனைவி வேலை செய்யும் இடத்திலிருந்து ஒரு மணி நேரப் பயணம். ஆகவே இருவரும் சந்தித்துக் கொள்ள வாகானதாக அந்த திருமணம் அமைந்தது. அவன் விவசாயம் செய்து கொண்டிருந்தான். ஒன்றரை ஏக்கர் நிலம்தான். இரண்டு மாடுகள் சில ஆடுகளுமாய் அவன் விவசாயம் நடந்தது. கிணற்றில் இருக்கும் தண்ணீரை ஒரு துளியும் வீணாக்காமல் பயிர் செய்வான். விளையும் ஒவ்வொரு பொருளையும் விலையாக்கி விடுவான். அதனால் சமாளிக்க முடிந்தது. அவன் மனைவி பட்டப்படிப்பு படித்தவள். படிக்கிற காலத்தில் தட்டச்சும் கற்றுக்கொண்டிருந்தாள். திருமணத்திற்கு முன் அரசு தேர்வு ஒன்றை எழுதியிருந்தாள். அதன் முடிவு வருவதற்குள் திருமணம் ஆகிவிட்டது. தேர்வை பற்றி மறந்து போய் திருமண வாழ்வில் ஒன்றிப் போயிருந்த தருணத்தில் முடிவு வெளியாயிற்று. அவளுக்கு தட்டச்சர் பணி கிடைத்திருந்தது. ஊருக்கு பக்கத்திலேயே வாங்கிவிடலாம் என்று சொல்லி மிகவும் முயன்றார்கள். அவனும் யார் யாரையோ போய் பார்த்தான். கலந்தாய்வு முறையில்தான் வேலை செய்யும் துறை, பணியிடம் எல்லாம் எடுத்தாக வேண்டும் எனவும், எங்கே என்றாலும் முதலில் சேர்ந்து விட வேண்டும், பிறகு பார்த்து ஊருக்கு பக்கத்தில் வாங்கிக் கொள்ளலாம்.
Sample complete. Ready to continue?